Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இந்த தலம் எல்லாருக்குமே பிடித்த தலம். சம்பந்தரும் மாணிக்கவாசகரும் அகத்தியரும் பட்டினத்தடிகளும் அருணகிரியாரும் கபிலரும் இப்படி பல பல அருளாளர்களும் பாடி அருள் பெற்ற தலம். இந்த தலம் எது தெரியுமா? நெல்லை மாவட்டம் தென்காசி அப்படின்ற அழகான தலத்திலிருந்து அஞ்சு ஆறு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் ரொம்பவே பிடிச்ச குற்றாலம் அப்படின்ற தலம் வரும். கூ அப்படின்னா பிறவிப்பிணி, தாளம்னா அறுப்பது. பிறவிப்பிணியை அறுக்க ஆற்றல் உள்ள தலம் தான் இந்த தலம். இந்த தலம் பாண்டிய நாட்டு தலங்கள் அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரோம் இல்லையா? இதில் பதிமூன்றாவது தலம். மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது இருநூத்தி மூன்றாவது தலம். அப்படிப்பட்ட ஒரு அழகான தலம் தான் இது. பஞ்ச சபைகளில் ஒன்று திரு ஆலங்காடு ரத்தின சபை. அதெல்லாம் இனிமே தான் தொண்டை நாட்டு தலமாக பார்க்க போகிறோம். பொற்சபை முதல் சபை சிதம்பரம். நம்ம ஆரம்பித்த பயணமே சிதம்பரத்திலிருந்து தான், அதுதான் முதல் சபை. வெள்ளி அம்பலம் என்று கால் மாறி ஆடிய தலம் மதுரையம்பதி. தாமிர சபை இனிமே தான் பயணம் பண்ண போகிறோம், தரிசிக்க போகிறோம். நெல்லையப்பர் காந்திமதி, அது தாமிர சபை. இது சித்திர சபை அப்படின்ற ரொம்ப அழகான சித்திரத்தால் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானின் சபை. இங்க பலாப்பழம் தல விருட்சம். இந்த பலாக்குன்னு ஒரு என்ன சொல்றது ஒரு சிறப்பு உண்டு. லிங்கத்தின் வடிவத்தில் சுளை இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலியுகத்தில் இருக்கக்கூடிய அதிசயம். குற்றாலம் அப்படின்னாலே எல்லாருக்கும் உடனே நினைவுக்கு வருவது குற்றால அருவி. அங்க இருக்கக்கூடிய பாறைகள் முழுக்க சிவலிங்க திருமேனியை வரைந்திருப்பார்கள். சித்திர சபை இல்லையா, அதனால சித்திரத்தால பாறைகள் மீது லிங்க திருமேனியை வரைவார்கள். அதனால நீர் எல்லாம் அபிஷேக பிரியர்னு நம்ம சிவபெருமானை போற்றுவோம், விஷ்ணுவை அலங்கார பிரியர் என்று போற்றுவோம். அப்படி நீர் வந்து இங்கே விழும்பொழுது எப்போ அபிஷேகத்திலேயே இருப்பாராம். அப்படி இறைவனுடைய திருமேனிப்பட்ட குற்றால அருவி நீர் நம்ம மீது படும் பொழுது நமக்கான மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை, தோல் வியாதி எல்லாம் நீங்கும். இங்க இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம் இருக்கு. என்ன, மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே இங்க வந்து இந்த அருவியில் குளித்து விட்டு இறைவனுடைய கோயிலை வலம் வந்து இங்க கொடுக்கக்கூடிய தைலத்தை தடவிக்கொள்வார்கள். இது மனநிலை, சித்த பிரம்மை, இது மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். தீராத தலைவலின்னு மைக்ரேன்னு உண்டு, ஒற்றை தலைவலின்னு காரணமே இருக்காது, ஆனால் அந்த மைக்ரேன்றது இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களும் இங்கே வந்து இந்த அருவியில் முழுக்க முழுக்க மூலிகை, முழுக்க முழுக்க சித்தர்கள் அருளால் இருக்கக்கூடிய இந்த ஒரு நீரில் நீராடி விட்டு தைலத்தை நெற்றியில் தேய்த்து கொண்டால் தலைவலியும் தீரும். அகத்தியர் இங்க வந்து திருமாலாக இருந்த இறைவனை சிவபெருமானாக மாத்துறார். ஏன் இந்த இடத்துல இருந்து ரொம்ப பக்கம்தான் கோமதி அம்மன் கோயில்ன்ற சங்கரன் கோயில். அங்க சிவனும் ஹரியும் ஒன்று என்று கோமதி அம்மனுக்கு இருவரும் சங்கர நாராயணராக காட்சி கொடுத்த தலம். அதனால திருமால் கோயிலாக இருந்தது. அங்கே ஸ்ரீதேவி பூதேவியோடு இருந்த அந்த மூர்த்தத்தை கை வைத்த உடனே, இன்னைக்கும் லிங்க திருமேனியில அகத்திய பெருமான் கை வைத்த தடம் இருக்கின்றது. அப்படி சிவனாக மாற்றுகின்றார். அங்க ரொம்ப அழுத்தி கை வைத்தது சிவன் விஷ்ணு மேல வச்சது வந்து சிவபெருமானுக்கு தலை வலிச்சுதான். இவர் அழுத்தினா அவருக்கு வலிக்குதான். அப்ப இது ரெண்டுமே பேதம் பார்க்கக்கூடியதல்ல, இருவரும் ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு இன்னொரு சத்தியத்தை உணர்த்திய தலம் தான் இது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குழல்மொழி அம்பிகை அப்படின்ற அம்பிகை ஸ்ரீதேவியாக இருந்தவள் அவளாகவும், பூமி தேவியாக இருந்தவள் பராசக்தி என்ற நாமத்தோடும் மாறுகின்றாள். இரண்டு தேவியரோடு குற்றாலநாதர் என்ற நாமத்தோடு இறைவன் அருள் பாலிக்கும் தலம் சக்தி பீடங்களில் ஒன்று, பராசக்தி பீடம் என்று போற்றப்படும் தலம். பூதேவியாக, அதாவது பூமி தேவியாக இருந்ததால் தரணி பீடம், பூமி பூமி தேவினா உலகம் இல்லையா, தரணி பீடம் அப்படின்ற நாமமும் இங்கே உண்டு. ரொம்ப பழமையான தலம். இன்னைக்கே குற்றாலம் போகணும்னா மலை மேலெல்லாம் ஏறி போகணும். ஆனால் அந்த காலத்தில் சிவபக்தியால் மாணிக்க வாசகரும் சம்பந்தரும் பட்டினத்தடிகளும் இப்படி இருக்கக்கூடிய அருளாளர்கள் எல்லாம் சென்று வணங்கினார்கள் என்றால் மருத்துவ குணமும் ஆரோக்கியமும் கொடுக்கக்கூடிய பிறவி அந்த பெரும் கடல் பிணி இருக்கு இல்லையா, அதை வேரோடு அழிக்கும் ஆற்றல் உடைய இறைவன் குடிக்கொண்டிருக்கும் தலம்தான் நம்முடைய குற்றாலம் என்று சொல்லப்படும் அழகான தலம். குற்றாலம் வேற, குத்தாலம் வேற. குத்தாலம் அப்படின்றது உத்தால மரத்தோடு வந்து பரத முனிவரின் மகளாக இருந்த பார்வதியை இறைவன் கரம் பிடித்தார். அவர் வரும்பொழுது கைலாயத்தில் உத்தால மரம் என்று ஒன்று வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை கிட்ட இருக்கிறது, அது குத்தாலம். இது குற்றாலம், தென்காசியிலிருந்து போகக்கூடிய ஒரு தலம். பஞ்ச சபைகளில் அற்புதமாக போற்றப்படும் ஐந்தாவது சபை இருக்கக்கூடிய ஒரு அழகான தலம். குற்றாலநாதரை வணங்குவோம். பராசக்தி பீடம். சக்தி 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 என்று சொல்லு, கெட்ட சஞ்சலங்கள் யாவினையும் கொல்லு, அப்படி சொல்லக்கூடிய சக்தி அருள் பாலிக்கும் பராசக்தியாக அவள் நமக்கு எல்லா வரத்தையும் அருளக்கூடிய அற்புதமான தலம். வாருங்கள், ஐயனின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.